annamalai ஏன் வந்து தொடர்ந்து பாஜகவினரால் ஓரம் கட்டப்படுறாரா? அவருடைய அக்ரசிவ் பாலிடிக்ஸ்க்கு பாஜகவிலேயே ஒரு மதிப்பு இல்லையா சார்?
இல்லைங்க, நீங்க அண்ணாமலை அப்படிங்கிற அவர் தான் வந்து எடுத்து உரைக்கிறாரு. அக்னி இல்ல, அவர் ஒரு பஞ்சபூதம் அவரு. இதெல்லாம் திமுக வந்து உங்களை செய்ய வைக்கிறது. அண்ணாமலையை மதிக்கணும்னா திமுக அண்ணாமலையை வந்து தேவையில்லாமல் அண்ணாமலையை உள்ள கொண்டு வரும். அவர் தன் வேலையை ஒழுங்கா பண்றாரு. டைம் பாம்பை எங்க வைக்கணுமோ அங்க ஒழுங்கா வச்சுட்டாரு.
ஆளுநரை சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தொடர்ந்து பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறார் அப்படிங்கிற ரீதியில விமர்சனம் செஞ்சிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஏன் ஆளுநருக்கும் தமிழக அரசியலுக்கும் இப்படி ஒரு மோதல் போக்கு?
இல்ல போ இல்ல போலி நாக நாஸ்திகம் பேசுற திமுகவுக்கு ஆன்மீகம் பயங்கரவாதமா தான் தெரியும். அதாவது வந்து தப்பு பண்றவனுக்கு வெறும் கற்பூரத்தை காட்டி சத்தியம் பண்ண சொன்னாலே அது பெரிய கொடூரமான ஒரு விஷயமானு தெரியும். என்னங்க தட்டுலாம் வச்சு சத்தியம் பண்ண சொல்றீங்க அப்படின்மா. அந்த மாதிரிதான் க கனிம வள மேதாவி அபி ஐயா அப்பாவு ஐயா வந்து ஆளுநரை பயங்கரவாதின்னு சொல்றது. அதாவது சனாதன சித்தாந்தத்திலேயே பயங்கரவாதம்னு ஒண்ணு வந்து இருக்கவே இருக்காது. ஏன் அப்படின்னு சொன்னா எந்த ஒரு விதத்து எந்த ஒரு விஷயத்திலையுமே அடுத்தவன் கருத்தை பொறுமையாக கேட்டு அடுத்தவனுடைய பிரச்சனை என்ன என்பதை புரிந்து கொண்டு அவனாக இருந்து ஒரு தீர்வை கொடுக்கிறது தான் சனா சனாதனம். அப்படி இருக்கிற ஒரு இடத்துல பயங்கரவாதம்ங்கிறதுக்கு வாய்ப்புகளே இருக்காது. நீங்க பாத்தீங்கன்னா மிக கொடூரம் செய்த அரக்கர்கள் கூட அவங்க செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவதாரமே வந்திருக்கும். நீங்க வந்து அவதாரம் வந்து ராவணன் பிறந்த அடுத்த நாள் வந்திருக்கலாம். ராவணன் ஒரு சிவபக்தன், அவன் வந்து எந்த ஒரு சமுதாயத்துல பிறந்து வந்திருந்தாலும் அவன் ஒரு சிவன் பக்தன். அவன் செய்தது தவறுங்கிறது ஒரு சகோதரத்தினால வந்த ஒரு தவறு. அந்த தவறு செய்த பிறகுதான், அந்த தவறு செய் செஞ்சிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில தான் உங்களுக்கு வந்து ராமருங்கிற மனிதருக்கு அப்ப வந்து அவர் அவதாரம்னு தெரியாது. அதற்கு பிறகுதான் அவர் வந்து தான் ஒரு அவதாரம்ங்கிறத உணர்றாரு. அதை கூட அவர் உலகத்துக்கு சொல்லல, நான் ஒரு அவதாரம்னு அவர் சொல்லவே இல்லை. சோ சனாதனம் ஆன்மீகம் இருக்கிற இடத்துல பயங்கரவாதம்ங்கிறது வந்து இருக்கவே முடியாத ஒன்று. அதை வந்து நான் மறுதளிக்கல, இல்லவே இருக்காதுங்கிறேன், ஸ்ட்ரைட்டாவே ஜீரோங்கிறேன்.
அப்போ இவங்களுக்கு வந்து அது பயங்கரவாதமா தெரியுது அப்படின்னு சொன்னா, ஒரு நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய கனிம வள வளத்தை சட்டப்பூர்வமாக செய்விக்க வேண்டிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு அரசு அதை செய்யாமல் கிட்டத்தட்ட எழுபதாயிரம் கோடி வரைக்கும் தவறு செய்யக்கூடிய இவர்கள் ஆளுநரை பயங்கரவாதின்னு சொன்னா அப்ப ராகுல என்ன சொல்லுவாங்க? ராகுல் வந்து ஜென்சி ஜென்சி எந்திரிங்க ஜென்சி எந்திரிங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச சனிக்கிழமை ராத்திரி நான் ஜென்சி பாடல் பாடுற பாட்டெல்லாம் கேட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை காலைல ஜென்சி பாடுறதெல்லாம் கேட்டுட்டு தான் நான் எந்திரிப்பேன். அந்த ஜென்சி வேற, இவரு வந்து ஜென்சி எந்திரி ஜென்சி எந்திரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. சோ இந்த மாதிரி அதாவது நீங்க ஆளுநரே பயங்கரவாதினா அப்ப நீங்க ராகுல் காந்தி யாரு சதாம் ஹுசைன்னு சொல்லுவீங்களா? இதெல்லாம் புறந்தள்ள வேண்டிய ஒரு மேட்டரா தான் நான் பார்க்கிறேன். நான் ஒரு சர்வே விடுறேன், கேட்டுக்கோங்க. சாணக்கியா ஒரு சர்வே விடும், கேட்டுக்கோங்க. யார் சர்வே விட்டாலும் கேட்டுக்கோங்க. ஆனால் உங்களுக்கு நிதர்சனமாக என்ன தெரியும்? உங்க பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, இந்த வீடு, அந்த வீடு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லயும் ஒரு விஜய் ஃபேன் இருக்கான், தெரியும். இருக்கானா இல்லையா? அதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? எதுவும் இல்லை. அப்போ சாணக்கியா ஒரு சர்வே கொடுக்குது, என்ன சொல்லுது? விஜய் முதலமைச்சராவதற்கு வாய்ப்பில்லை, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அது வந்து வாக்குகளை பெறுவாங்க, ஆனா ஆட்சி அமைக்க முடியாதுன்னு சொல்லுது. உடனே அது எப்படிங்க ஒரு ஒரு வீட்லயும் ஒருத்தர் இருந்தா அவங்க அப்பா அம்மாவெல்லாம் சொல்லி ஓட்டு போட வச்சிருவாருல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. நான் உங்ககிட்ட கேட்கிறேன், விஜய் எத்தனை சதவீதம் வாக்கு வாங்குவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? தோராயமா சொல்லுங்க. அதனால உங்களுக்கு ஒன்னும் டி ஆர் பாலு வந்து ஆர் எஸ் பாரதி வந்து மான நஷ்ட வழக்கு போட்டுற போறது இல்லை.
சார் ஒரு ஆறு சதவீதம் மினிமம் வாங்குவார் சார். அது வந்து எட்டுல இருந்து பத்து சதவீதம் வரைக்கும், அதிகபட்சமா எட்டுல இருந்து பத்து சதவீதம் வரைக்கும் போகலாம் சார்.
அதிகபட்சம் இருபது சதவீதம் வரைக்கும் வச்சுக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் இப்ப நிறைய பேர் கிளி ஜோசியக்காரங்களாம் இப்ப சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, ஏய் எடுத்தா பாரதி ராஜா வந்துட்டாரு அதனால விஜய் தான் வருவாருன்னு சொல்ற அளவுக்கு கிளி ஜோசியக்காரர்கள்லாம் கூட சொல்றாங்க. இருபது பர்சன்ட்னே வச்சுக்கோங்க. அப்ப மீதி எண்பது பர்சன்ட் என்ன யாருடையது? ஒரு எட்டு பர்சன்ட் நாத்தாக்கா வச்சுக்கோங்க. அவர் ரவீந்திர துரைசாமி என்ன சொல்லுவார்? இல்ல இல்ல அவர் பத்து பர்சன்ட் வாங்குவாருன்னு வச்சுக்கோங்க. முப்பது பர்சன்ட் நூறுல முப்பதை கழிச்சிருங்க, மீதி எழுபது. ரெண்டு பேர்கிட்ட தானே போகணும், திமுக அதிமுக ரெண்டு பேர்கிட்ட தானே போகணும். எழுபது முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சா இருந்தாலும் இந்த இருபதை வச்சு ஜெயிக்க முடியுமா விஜயால? அந்த பத்தை வச்சு ஜெயிக்க முடியுமா ஆஹ் சீமானால? பத்த வைக்கலாம், அவர் இஷ்டத்துக்கு எதை வேணாலும் பத்த வைக்கலாம். ஆனா அந்த பத்தை வச்சுக்கிட்டு ஜெயிக்க முடியாது. அப்போ இந்த திமுகவுக்கு வாக்குகள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒண்ணு இருபத்தி நாலு குறைந்து வருகிறதா அதிகமாகுதா? அப்ப இருபத்தி ஆறுங்கிறது குறையுமா அதிகமாகுமா?
குறைந்து வருகிறது, குறைந்து வருகிறது, டிக்ரீசிங் டிக்ரீசிங்.
அப்ப எழுபது நீங்க ரெண்டா பிரிக்கணும்னு முடிவு பண்ணி குறையுங்கிற அடிப்படையில நீங்க போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா பிஜேபி அதிமுக வாக்கு வந்துருங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் தானே. ஒரு இருபது பர்சன்ட் வாக்கு வைத்துக் கொண்டு ஒரு சீட்டை கூட வெற்றி பெற முடியாதுங்கிற நிலைமை ஆஹ் உறுதியாக வரும். ஏன்னா மீதி எண்பதுக்கு இருக்கிறது திமிங்கலங்கள், ரெண்டு திமிங்கலம். ஒண்ணு வந்து ஆஹ் அடுத்தவன் புறங்கையை கூட நக்கி சாப்பிடுகின்ற ஒரு பெரிய திமிங்கலம். இன்னொன்னு வந்து போராடி எம்ஜிஆர் அவர்களால், அதிமுக அவர்களால், அதற்கு பிறகு உள்ளுக்குள்ளேயே சசிகலாவால் ஆயிரம் குழப்பங்கள்லாம் வந்து இதையெல்லாம் மீறி எடப்பாடி வந்து மேல எந்திரிச்சு வராருங்கிற இன்னொரு திமிங்கலம். இவங்க ரெண்டு பேரும் ட்ரஸ்டட் அண்ட் ப்ரூவ்டு. இவங்க எப்படி சும்மா இருப்பாங்க? அவர்களுடைய தொண்டர்கள் எப்படி சும்மா இருப்பாங்க? அப்போ இந்த மாதிரியான சர்வேஸ் வருதுன்னா இது மாதிரி வைத்திருந்தால் அது அந்த சாதி, இது மாதிரி. இப்போ மாணவர்கள்லாம் கலர்ல இது கட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு வந்துட்டு நான் பத்தியா நான் இந்த சாதி அப்படிங்கிற இதெல்லாம் ஒரு யூனிஃபார்ம் மாதிரி கேட்டுக்கோங்க.
கயிறு கயிறு கட்டிட்டு வராங்க சார்.
கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சார், களத்தில் டிவிகே நிஜமாகவே இருக்கிறதா?
ஆஹ் களத்துல கண்டிப்பா டிவிகே இருக்குங்கிறத போன போராட்டத்துல வந்து விஜய் வராமலே வராமலேயே அவங்களுடைய செயற்குழு, பொதுக்குழு, what ever it is, அவர் அமைச்சரா இல்லையான்னு தெரியாது, அவங்க எல்லாரும் வேலை செஞ்சு ஒரு போராட்டத்தை நடத்தி காட்டியிருக்காங்க. சோ அந்த விதத்துல விஜய் களத்துக்கு வரணும்னு நான் எப்போதுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா விஜய் களத்துக்கு வந்தால் அவரை பாதுகாத்து திருப்பி வீட்டுக்கு அனுப்புற வேலையை காவல்துறையால் அருமையா செய்ய முடியும். ஆனால் திமுக அழுத்தம் கொடுக்கும். சோ அவர் களத்துக்கு வந்து வேஷ்டியை மடிச்சு கட்டிட்டு நம்ம ஸ்டாலின் ஐயா ஆஹ் இதுல வயல்ல வந்து ரோடு போட்டுட்டு நடந்து வந்தாரு செருப்போட, அந்த மாதிரி எல்லாம் அவர் களத்துல வரணுங்கிற அவசியமே இல்லை. அந்த விதத்துல அது களத்துல இருக்கு. கொஞ்சம் வேலையும் தொடங்கிட்டாங்க. எப்படி விஜயகாந்த் ஐயா பண்ருட்டி ராமச்சந்திரனை கொண்டு வந்தாரோ அப்படி செங்கோட்டையன் ஐயா கொண்டு வந்திருக்காங்க. ஆஹ் வேலை இந்த என்ன வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி கட்சியில் பதவி எந்த ஒரு சங்கம் ஒண்ணு அமைச்சு அதுல இருந்து ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு வந்தாருன்னா அட்லீஸ்ட் விஜய்க்கு அறிவுறுத்துகின்ற அளவுக்கு. ஆனால் எனக்கு ஒண்ணும் புரியல, அவருக்கு டைரக்டா இவங்க அறிவுறுத்துவாங்களா, அல்லது இவங்க வந்து ஆதவ அர்ஜுனாக்கு சொல்லி அவர் போய் உள்ள சொல்லுவாரா, இல்ல இவர் பெரியார் ஸ்ட்ரீட் சொல்லி அவர் போய் அங்க சொல்லுவாரா, ஒண்ணும் தெரியல. அவர் டைரக்டா கேட்பாரா இல்ல அலவரிசையில தான் கேட்பாரா, எதுவும் எனக்கு தெரியல. ஆனால் குறைந்தபட்சம் செங்கோட்டையன் மாதிரியான அரசியல் அனுபவம் உள்ளவங்க இப்ப உள்ள வர ஆரம்பிச்சிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதுல எந்த குழப்பமும் இல்லை. எனக்கு இருக்கிறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் நான் தொடர்ந்து ரெண்டு வருஷமா சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த நியாயப்படுத்தும் அல்லது அப்படி நியாயப்படுத்தும்னு சொன்னா அது ஒன்னே ஒண்ணுதான். மூன்றாவது அணிங்கிறது உலக அளவுல எதிர்வாக்குகளை வாங்கி கொண்டு, அதாவது திமுக வாக்க தான் வாங்கிட்டு அதிமுகவுக்கு போகாம, அல்லது அதிமுக வாக்கை தான் வாங்கி கொண்டு திமுகவுக்கு போகாம பாத்துக்கிறது தான் மூன்றாவது அணியுடைய வேலையாக இருந்தது, இருக்கிறது. ஆனால் விஜய் விஷயத்தில் திமுகவின் ஆதரவு வாக்குகள்னு சொல்லப்படுற ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு பிறகு இவங்க சொன்ன பொய்களெல்லாம் நம்பி, அந்த ஆயிரம் ரூபாயெல்லாம் நம்பி ஓட்டு போட்ட எஸ் ஜே சூர்யா ரொம்ப அருமையா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. எப்படி ஒரு குடும்பத்துல இருந்து முப்பத்தி ஓராயிரம் ரூபாயை புடுங்கிட்டு வருஷத்துக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாயை அவங்களுக்கு கொடுத்துட்டு ஏமாத்துதுன்னு சொல்லியிருக்காரு. அந்த பெண்களின் ஆதரவு வாக்குகளை விஜய் முதல் முறையாக உலக சரித்திரத்தில் ஒரு மூன்றாவது அணி ஆளுகின்ற கட்சியினுடைய ஆதரவு வாக்குகளை பறிக்க போகுது. இன்க ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது எதிர்வாக்குகள். ஆனா இது வந்து உள்ளுக்குள்ள ப்ரோ கம்ப கம்பன்சியே படிக்க போகுது. அது எனக்கு இல்லைன்னா உங்களுக்கு இருபது பர்சன்ட் எங்க இருந்து வரப்போகுது? வாய்ப்பே இல்லை இல்லையா? சோ அதனால களத்துல இருக்காரு, கண்டிப்பா நல்லா பண்ணுவாரு. ஒரு சீட் அவர் ஜெயிச்சாருன்னா நீங்க ஒரு நூத்தி எட்டு தேங்காய் உங்ககிட்ட பணம் இருந்ததுன்னா உடைக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. மலைக்கோட்டை பிள்ளையாருக்கு.
சார் உண்மையை சொல்லுங்க சார், டிஎம்கேக்கு இந்த எலெக்ஷன் கண்டிப்பா கேக் வாக்கா சார்?
டிஎம்கேக்கு
இந்த election twenty twenty six election cake வாக்கா சார்?
கேக் வாக் கிடையவே கிடையாது. கேக் வாக் கிடையவே கிடையாது. கேட் வாக் கூட கிடையாது. அது ரொம்ப மோசமான. சி தமிழ்நாட்டின் சரித்திரத்தில் ஐந்து வருடம் ஒரு நாள் திமுக ஆட்சியில இருந்ததில்லை. அவங்க அப்பாவாலேயே இருந்ததில்லை.
ம்.
இவர் எங்க இருந்து இருக்க போறாரு? நீங்க மூன்று தேர்தல் ஜெயிச்சதுன்னா அதுல ரெண்டு பாராளுமன்றம்.
ம்.
கலைஞர் ஐயா இருக்கும் பொழுதும் ரெண்டு பாராளுமன்றம் ஜெயிச்சு ஒரு சட்டசபையை ஒரு முறை ஜெயிச்சார், ரெண்டாவது முறை ஜெயிக்க முடியல. ரெண்டாயிரத்தி நாலு ஆறு ஒன்பதுல நாலையும் ஒன்பதும் பாராளுமன்றம், ஆறு வந்து சட்டசபை ஜெயிச்சாரு.
ம்.
பட் பதினொன்னுல அவங்களால நிக்க முடியல. சோ இது ரொம்ப சிம்பிளான ஒரு மேட்டர். திமுக மீண்டும் சட்டசபைக்குள்ள போனதில்ல, போகாது. அந்த வகையில நீங்க நிம்மதியா படுத்துங்களாம்.
ஆ, சார் நீங்க என்டிஏ அலையன்ஸ்ங்கிறீங்க, இந்த பக்கம் திமுக உடைய கூட்டணிங்கிறீங்க, நடுவுல காங்கிரஸ் கிட்ட கொஞ்சம் ஆசிலேஷன் இருக்கும் சார்.
யார்கிட்ட ஆசிலேஷன் இருக்கும்
காங்கிரஸ் காங்கிரஸ்
பாருங்க. காங்கிரஸ்ங்கிறது வந்து அடியாளா மாதிரி ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ம்.
எனக்கு ஒரு காங்கிரஸ் தொண்டர்கிட்ட கேட்க வேண்டியது எல்லாமே ஒண்ணுதான். ஐயா, இந்தியாவுல இன்னைக்கும் நீங்க தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு தான் வச்சிருக்கீங்க, எதிர்கட்சியா இருக்கீங்கிறதெல்லாம் மறந்துருங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கும் பிஜேபி இருநூத்தி முப்பது சீட்டுகளில் உங்களோடு சண்டை போட்டுத்தான், உங்களோடு போட்டி போட்டுத்தான் தேர்தலே நடக்குது. ஐநூத்தி நாற்பத்தி மூணுல இருநூத்தி முப்பது சீட்டு உங்களோட சண்டை போட்டு தான் நடக்குது.
ம்.
அவ்வளோ பெரிய கட்சி நீங்க. இன்னைக்கும்
ம்.
தென்னகத்துல, கர்நாடகால, கேரளால, தெலுங்கானால இன்னைக்கு நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்க. தமிழகத்துல இப்படி இருக்கீங்களே, ஏன்? என்ன காரணம்? விக்ரம் மாதிரி பாடி வச்சிருக்கீங்க, விஜய் மாதிரி மூஞ்சி வச்சிருக்கீங்க, இவ்வளவு அழகா இருக்கக்கூடிய நீங்க ஏன் இப்படி லூஸ் மோகன் மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிறது தான் எனக்கு காங்கிரஸ் கிட்ட கேட்கறது. திமுகவே மனசில் வைத்து விஜயை ஸ்ட்ராங் படுத்தணுங்கிற ஒரு எண்ணத்தோட நீ போ, காங்கிரஸையும் கம்யூனிஸ்டையும் நீங்க போங்க, அவரோட கூட்டணி வச்சுக்கோங்க, திரும்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நாமெல்லாம் சேர்ந்துக்கலாம், அந்த ஆள முதல்ல போய் முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டாதான் காங்கிரஸ் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா கனிமொழி ரொம்ப ஈஸியா ராகுல் காந்தி கிட்ட பேசி கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருவாங்க. ராகுல் காந்தி பேசினா உலகத்துக்கே கன்ஃபியூஸ் ஆயிடும். அதனால இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழகத்தில் காங்கிரஸை விஜய் பக்கம் தள்ளுவதற்கு சாத்தியமே இல்லை. இன்னைக்கு உண்மையிலேயே இந்திய கூட்டணியில காங்கிரஸுக்கு ஃபண்டு, காங்கிரஸ்னா அந்த நேரு குடும்பம் தானே, நேரு குடும்பம் சொன்னா தப்பாயிடும், காண்டே குடும்பம் தானே, காந்தி குடும்பம் தானே. இந்த காந்தி குடும்பத்துக்கு பணமே திமுக கிட்ட இருந்து தான் போகுது. அவங்களுக்கு உண்மையிலேயே டி கே சிவகுமாரும் கொடுக்கறது இல்ல, ரேவந்த் ரெட்டியும் கொடுக்கறது இல்ல, அவங்க ஆட்சி செய்யற எந்த மாநிலத்தில இருந்தும் அந்த குடும்பத்துக்கு காசு போறது இல்ல. அதனால நாளைக்கு நேஷனல் ஹெரால்டு கேஸ நடத்தணும்னா கூட திமுக பணம் கொடுத்தா தான் அவங்களுக்கு இதுவே இருக்க போகுது. அதை எப்படி விட்டுட்டு வெளில வருவாங்க?
சார், அப்போ கம்யூனிஸ்ட் விசிகவினுடைய எண்ணங்கள் என்ன சார்? ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்றாங்களா திமுக கூட்டணியிலிருந்து வெளிவருவதற்கு?
இல்ல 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 அதாவது ரஜினி வந்து ஒரு எழுச்சி வேணும், அப்பதான் நான் அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் ஒரு பத்து நாள் கழிச்சு சாணக்கியாவுடைய இரண்டாவது ஆண்டு விழால போகும்போது அவர் என்ன பண்ணிட்டாரு, எழுச்சி எல்லாம் வந்துருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் இதுவாச்சு. கம்யூனிஸ்டும் விசிகாவும் இப்ப எதிர்பார்க்கறது என்னன்னா, எல்லாரும் சேர்ந்து எப்படியாவது திமுகவை ஆட்சி விட்டு இறக்கிடுவாங்க, அதுக்கப்புறம் நாம எந்திரிச்சுக்கலாம், நாமளா போராடியோ நாமளா எதிர்வினை ஆற்றியோ நாமளா எதுவும் செய்து நமக்கு சிக்கலாயிடக்கூடாது, இவங்க திடீர்னு ஜெயிச்சாலும் ஜெயிச்சிருவாங்க, மாப்பிள்ளைக்கும் மச்சானுக்கும் முப்பதாயிரம் கோடி ஒரு ஒரு வருடமும் போகுதுன்னு தியாகராஜன் சொல்றாரு, அந்த அடிப்படையில் எங்கேயா பணத்தை செலவு பண்ணி ஜெயிச்சிருவாங்கன்ட்டு தன்னைத்தானே அடக்கி கொண்டு முடக்கி கொண்டு உட்கார்ந்துருக்கு.
ஓகே
அதுதான் வேதனை.
சார், அடுத்ததாக அண்ணாமலை ஏன் வந்து தொடர்ந்து பாஜகவினரால் ஓரம் கட்டப்படுறாரா? அவருடைய அக்ரசிவ் பாலிடிக்ஸ்க்கு பாஜகவிலேயே ஒரு மதிப்பு இல்லையா சார்?
இல்லைங்க, நீங்க அண்ணாமலை அப்படிங்கிறவரு ஏதோ ஒரு விஸ்வாமித்திரர் போல தவம் இருக்கக்கூடிய ஒருத்தரா நினைச்சுக்கிறீங்க. அப்படி இல்லை. இல்லைன்னா விஸ்வாமித்திரர் போல எல்லாத்தையும் எதிர்க்கின்ற ஒரு மனிதனாக, அதாவது ஒரு திகம்பர சாமியார் மாதிரி அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. அவர் ஒரு அழகான ஒரு அறிவை வளர்த்து கொண்டு ஒரு ஐபிஎஸ் படிச்சுட்டு குற்றங்கள் எப்படி நிகழும்ங்கிற தெள்ள தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு இந்த அரசின் மீது கடந்த ஐந்து வருடங்களில் நாலு நாளைக்கு முன்னாடி வரைக்கும், ஒரு வாரம் முன்னாடி வரைக்கும் அந்த நாலாயிரம் நாலாயிரம் கோடி ஊழலை பற்றி பேசுகின்ற வரைக்கும் அவர் தான் வந்து எடுத்து உரைக்கிறாரு. நீங்க அவர் டெய்லி வந்து ஏதாவது ஒரு இடத்துல போராட்டம் நடத்தணும், இல்ல இப்ப இந்த ராகுல் காந்தி கடந்த ஒரு நாலு வருஷமா ஆஹ் பாராளுமன்றத்தை முடக்கிறதுக்காக அர்த்தமற்ற விஷயங்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு, அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு அவர் பண்ணிட்டே இருக்கணும்னு நினைக்கிறீங்க. அவர் வந்து ஆஹ் என்ன சொல்றது, ஒரு அக்னி இல்ல, அவர் ஒரு பஞ்சபூதம். அவரு அவர் எங்க வந்து நெருப்பாக இருக்கணும், எங்க நீராக இருக்கணும், எங்க காற்றாக இருக்கணும்னு தெரிந்த ஒரு மனிதர். நீங்க அவர் வந்து அமைதியா இருக்காரா, அவர் வந்து இப்படி பண்றாரா, ஏன் அப்படி பண்ண மாட்டேங்கிறாரா, அவரை பிஜேபி மதிக்கலையா, இதெல்லாம் திமுக வந்து உங்களை செய்ய வைக்கிறது. அதாவது ஒரு ஒரு பெண்ணை, ஒரு கணவன் வந்து அவனுக்கு ஒரு குழந்தை இருக்கு, மனைவி இறந்துடுறா, அவன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறான். அந்த ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறான்னு போது தன் மகளை கல்யாணம் பண்ணிக்கலன்னு உடனே இவங்க வந்து சித்தி கொடுமையெல்லாம் ஏத்தி விட்டு, சித்தி வந்து சாப்பாடு போது விஷத்தை கலந்து கொடுத்துருவான், உன் குழந்தைய சாப்பாடு சாவடிச்சிருவான்னு அந்த சித்தி பிரமையை கிரியேட் பண்ற மாதிரி திமுக வந்து எதை தின்னா பித்தம் தெளியும்னு ஒரு சூழ்நிலையில பிஜேபியில பிரச்சனை இருக்குங்க, அண்ணாமலையை மதிக்க மாட்டேங்கிறாங்க. அண்ணாமலையை மதிக்கணும்னா டி ஆர் பாலு கோர்ட்டுக்கு வந்து பதில் சொல்லணும். அதுதான் அண்ணாமலையை மதிக்கின்ற ஒரு விஷயம். கோர்ட்ல மான நஷ்ட வழக்கு போட்டது டி ஆர் பாலு, தன்னுடைய மானம் போச்சுன்னு சொன்னது டி ஆர் பாலு. அவர் தான் வந்து அண்ணாமலையால எப்படி தன்னுடைய மானம் போச்சுங்கிறத எடுத்து சொல்லணும். வரமாட்டேங்கிறார். நீதிமன்றத்தையும் மதிக்க மாட்டேங்கிறார், அண்ணாமலையையும் மதிக்க மாட்டேங்கிறார், தன்னுடைய மானத்தையும் கூட மதிக்க மாட்டேங்கிறார். திமுக அண்ணாமலையை வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. அண்ணாமலையை கூட ஒரு பக்கம் விடுங்க, பிஜேபி உள்ள வந்துருச்சு, இதுக்கப்புறம் அது தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி பதினெட்டு மாநிலங்கள்ல வந்ததோ அப்படி இங்கேயும் நேர்மையாக வந்துவிடும். வந்துட்டால் வாழ்க்கையில் இனி தப்பு பண்ண முடியாது. திமுக வாழ்க்கையில தப்பு பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. பதிமூணு குறுநில மன்னர்களுக்கும் சரி, ஸ்டாலின் ஐயா குடும்பத்துக்கும் சரி, அடுத்த பதினைந்து தலைமுறைக்கான சொத்து அவங்க கையில இருக்கு. அவங்க ஒண்ணும் அதனால கஷ்டப்பட போறது இல்லை. கஷ்டப்பட போறதெல்லாம் அதுக்காக உழைத்த அந்த தொண்டர்கள் தான். ஆனா annamalai விஷயத்தை ஏதாவது ஒரு ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவர் தன்னுடைய வேலையை ஒழுங்கா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஒண்ணு வேணாம், ஒரு வரையும் சொல்லிடுறேன்.
ஆஹ் சார்
நான் ஒரு அரசியல்வாதி, நான் வந்து உழைத்து சாப்பிடணும். இது வந்து திமுகவுக்கு பிடிக்குமா? யோசிச்சு பாருங்க. ஒரு அரசியல்வாதி உழை உதைத்து சாப்பிடணும்னா திமுகவுக்கு பிடிக்கும், சிதைத்து சாப்பிடணும்னா திமுகவுக்கு பிடிக்கும், குழப்பி சாப்பிடணும்னா அதுக்கு திமுகவுக்கு பிடிக்கும். உழைத்து சாப்பிடணுங்கிறாரு, இது எப்படி நியாயமா இருக்கும்? அவர் உழைக்கணும், நான் உழைத்து தான் சாப்பிடணும் அப்படிங்கிற அடிப்படையில பேசுறாரு. தேவையில்லாம அண்ணாமலையை உள்ள கொண்டு வராங்க. அவர் தன் வேலையை ஒழுங்கா பண்றாரு. டைம் பாம்பை எங்க வைக்கணுமோ அங்க ஒழுங்கா வச்சுட்டாரு மே மாசத்துக்கு.
சார், இபிஎஸ் கடந்த நான்கரை வருடங்களாக தூங்கி கொண்டிருந்து இப்பதான் ஆறு மாசமா அவேக்கன் பொசிஷன்ல இருக்காரோ சார் அரசியல் செய்வதற்கு?
யாரு
இபிஎஸ் இபிஎஸ்
இல்லைங்க, அதாவதுங்க இபிஎஸ்ஐ பற்றி அண்ணாமலை சொன்னது நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இபிஎஸ்ன்னு இல்ல, பொதுவா ஒரு அரசியல்வாதிகளை பற்றியே சொன்னது ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காரு, அது எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலு வருடம் சும்மா இருப்பாங்க, தேர்தல் வருடத்துல பயங்கரமா போராட்டங்களை அறிவிப்பாங்க, பயங்கரமா பேசுவாங்க. இது இல்லை, எதிர்கட்சிக்கான வேலை இது இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. பொதுவாகவே எல்லா கட்சிகளை பற்றியும் அவர் சொன்னது, தமிழ்நாட்டுக்கு முதற்கொண்டு. அதே மாதிரியே இன்னொன்னு சொல்லியிருக்காரு திமுகவை பார்த்து, எல்லாத்தையும் அரசியலா பண்ணாதீங்க, ஆட்சியல் வேற அரசியல் வேற, நீங்க அரசியல் பண்ண வேண்டிய இடத்துல ஆட்சியலும் ஆட்சியல் பண்ண வேண்டிய இடத்துல அரசியலையும் பண்ணிட்டு இருக்கீங்கிறதையும் அவர் தெளிவா சொல்லியிருக்காரு.
ம் Okay sir.
EPS தன்னுடைய கட்சிய இப்போ இந்த ஆறு மாசமா தான் கட்டுக்கோப்பா வச்சிருக்காரா? அடுத்த ஆறு மாசம் தான் அவர் கட்டுக்கோப்பா வச்சிருக்க போறாரா? இல்ல, ரெண்டாயிரத்தி பதினேழுல எப்ப அவருக்கு அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டதோ அன்னியிலிருந்து இன்னி வரைக்கும் தன்னுடைய செயற்குழு உறுப்பினர்களை அவர் இழக்கவில்லை, தன்னுடைய பொதுக்குழு உறுப்பினர்களை அவர் இழக்கவில்லை. ஒருத்தரை கூட விலைக்கு வாங்க முடியல இவங்களால. யாரால? இந்த உள்ளுக்குள்ளே இருந்த ஆஹ் சசிகலா அவர்களுடைய பினாமிக்களை ஒரு பக்கம் ஒதுக்கிடுங்க. திமுகவுடைய நோக்கம் சசிகலாவை வைத்து அதிமுகவை கைப்பற்றி விட்டு அதிமுக திமுக இணைந்து வேலை செய்யும். இப்ப முனுசாமி ஐயா இங்க போவார் அங்க போவார்ன்றாங்க, அவர் போவாராங்கிறது எனக்கு தெரியாது. பட் அப்படி எல்லாம் பண்றதுன்னா இவங்க தான் அந்த பங்காளிகள் மேட்டரை பேசினவங்க. திமுகவுடைய நோக்கமே அதுவாக தான் இருந்தது. அதனாலதான் பெங்களூர்ல இருந்து சசிகலா அம்மா வரும் பொழுது ஒரு கார் வருது அப்படின்னு ஒரு திருமண மண்டபத்துல அவர் பேசினாரு. சோ அவங்களுடைய நோக்கம் ஃபெயில் ஆயிடுச்சு. அதிமுக தன்னிச்சையாக எழுந்து நிக்குது. எடப்பாடி ஐயாவால தான் அது சாதிக்க முடிஞ்சது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இப்போ எட்டு வருடமாக தன்னுடைய கட்சியை கட்டுக்கோப்பா வச்சிருக்காரு. அவருக்கு மேல விமர்சனங்களை வைத்து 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 கதை பேசுறீங்க. ஒரு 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 மனிதனை ஆஹ் கோழையாகவும் அதாவது சுயநலவாதியாகவும் நீங்க காட்ட நினைக்கிறீங்க. இல்ல, அவர் அரசியலை செய்து கொண்டுதான் இருக்காரு, அதுல எந்த மாற்றமும் இல்ல.
சார் ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எடுத்து சொன்னீங்க. இனி வரும் காலங்களில் இது போல் நிறைய பேசுவோம் சார். நன்றி, வணக்கம். Thank you sir.
வணக்கம், thank you.